Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு நம்ம ஜிஎஸ்க்கான மூணாவது டிஸ்கஷன் வீடியோல தான் இருக்கும். ஸோ ஒரு ஒரு வீடியோலையும் 45 45 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இது மூணாவது வீடியோ. ஸோ கொஞ்ச நேரம் படிங்க, நிறைய கேளுங்க, கேட்டுக்கிட்டே படிங்க. அப்ப நம்மளால நிறைய பாயிண்ட்ஸ் ரீகால் பண்ண முடியல. இந்த ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ள நான் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து உனக்கு ரீகாலிங்காக தானே தவிர உன்னை கட்டாயப்படுத்தி உட்கார வைக்கிறதுக்காக இல்லை. தயவு செஞ்சு ரீகால் பண்ணிக்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எதுன்னு பாத்தீங்கன்னா, மெட்ராஸ் மாகாணத்தில் போர்ச்சுகீசியர்களின் முக்கிய குடியிருப்பு பகுதியாக இருந்த பகுதி எதுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஸோ மெட்ராஸ் மாகாணத்தில் போர்ச்சுகீசியர்களுடைய முக்கிய குடியிருப்பு பகுதியாக இருந்தது யாருன்னா சாந்தோம். ஐரோப்பியர் வருகையில முதல் முதல்ல வந்ததே இந்த போர்ச்சுகீசியர்கள் தான். அவங்க வந்து குடியிருப்பு பகுதியாக இருக்கிறது வந்து சாந்தோம். ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா டேனியர்களுக்கு தான் தரங்கம்பாடி. சரிங்களா? டேனியர்களுக்கு தான் தரங்கம்பாடி. ஏன்னா சிங்கம் 2 படம் பார்த்திருப்பீங்க, டேனி மேல கையை வச்சா பாடி ஆயிடுவேன். சோ தரங்கம்பாடி. பழவேற்காடு, பழத்தை டச் பண்ணாதீங்க டச்சுக்காரர்கள், பழத்தை டச் பண்ணாதீங்க டச்சுக்காரர்கள். ஓகேவா? பழவேற்காடு வந்து டச்சுக்காரர்களுக்கு. சரியா? அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், சகல்கானி எனும் 40 குழுவை ஒழித்தவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காமா. உருவாக்கியவர் யாருன்னா நம்ம இல்துமிஷ். ஆனா ஒழித்தவர் யாருன்னா பால்பன். ஆன்சர் எது? பால்பன். அப்ப சகல்கானி என்பது ஒரு 40 பேரை கொண்ட ஒரு குழு, நாற்பதின்மர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் அனைவருமே துருக்கியர்கள். சரிங்களா? நாற்பதின்மர் குழுவில் இருக்கக்கூடிய அனைவருமே துருக்கியர்கள். சோ அந்த குழுவை ஒழித்தவர் யாருன்னா பால்பன், உருவாக்கியவர் யாருன்னா இல்துமிஷ். சரிங்களா? அடுத்து மூணாவது பொறுத்துக, இந்தியா மீது படையெடுத்த முதல் இஸ்லாமியர் யாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்தியா மீது படையெடுத்த முதல் இஸ்லாமியர் வந்து முகமது பின் காசிம். சோ 4. இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சியை யார் நிறுவியவர் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. முகமது கோரி. டெல்லி சுல்தானியத்தின் முதல் அரசர் யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக். முகலாய வம்சத்தை நிறுவியவர் யாருன்னா பாபர். சோ 4312 டெல்லி. சரிங்களா? 4312 டெல்லி. சோ மூணாவது கொஸ்டின் ஈஸியா தானே இருந்துச்சா? அடுத்தது, பூமியின் மீது காணப்படும் நீரில் எத்தனை சதவீதம் விவசாயத்திற்கு பயன்படுகிறதுனா 90% நீர். ஆனா நான் ஒரு இடத்துல தேரும் போது எனக்கு சில டேட்டாஸ்ல 70% தான் வந்துச்சு. பட் 90% ஆஃப் வாட்டர் வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்துறோம்? அக்ரிகல்ச்சரல் பர்பஸ்க்கு பயன்படுத்துறோம், விவசாயத்திற்கு பயன்படுத்தக்கூடியது. சரிங்களா? அடுத்து 5 பொறுத்துக, பிஹெச் அளவுகள் சொல்லிட்டு பொறுத்து சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனித உமிழ்நீருக்கு என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மனித உமிழ்நீருடைய பிஹெச் மதிப்பு வந்து கிட்டத்தட்ட 6ல இருந்து 8 வரையும் இருக்கும். சோ 4. ரத்த பிளாஸ்மா எல்லாரும் டக்குன்னு மேட்ச் பண்ணிடலாம், 7.4. வினிகர் வந்து பாத்தீங்கன்னா 3. அமில நீக்கி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 10. That means அமில நீக்கினா நம்ம எதெல்லாம் சொல்லுவோம்? மெக்னீசிய பால்மம் அப்படிலாம் சொல்லுவோம்ல. சோ அதெல்லாம் வந்து வரும். சோ 1, இங்க வந்து 2, 4 3 2 1. So answer option வந்து பாம்பே. சரிங்களா? 4 3 2 1. அடுத்து டேஷ் வயதிற்குட்பட்ட சிறுவர்களை சுரங்கங்கள் அல்லது மற்ற அபாயகரமான தொழில்களில் ஈடுபடுத்துவது சட்டப்படி குற்றமாகும் சொல்லிட்டு கேக்குறாங்க. நிறைய பேருக்கு டவுட் வரலாம், 18ஆ 14ஆ அப்படின்லாம் சொல்லிட்டு. பிரிவு 21A வந்து நமக்கு என்ன சொல்லுதுன்னா 6 முதல் 14 வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்கியே தீரணும்னு சொல்லிட்டு எது சொல்லுது? பிரிவு 21A தான் சொல்லுது. அப்ப பிரிவு 21A சொல்றபடி பாத்தீங்கன்னா 14 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகள் எங்கேயுமே வேலைக்கு செல்லக்கூடாது, கண்டிப்பா படிக்கணும். அப்ப அதுதான் அதுக்கான டெட்லைன் இயரா இருக்கணும். சோ அதுக்கப்புறம் நம்ம இன்னொன்னுலயும் படிச்சிருப்போம், இந்த வேலைக்கான அந்த எக்கனாமிக்ஸ்ல படிக்கும்போது வேலைக்கான வயதுகள் எதுன்னு சொன்னா 15ல இருந்து 60ன்னு படிச்சிருப்போம். சோ அப்ப அதுலயே முடிவு பண்ணிடலாம், 14 என்பதுதான் 14 வயதிற்குட்பட்ட சிறுவர்களை தான் சுரங்கங்கள் மற்றும் அபாயகரமான தொழில்களை ஈடுபடுத்துவது சட்டப்படி குற்றம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 7, இருசொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா நமக்கு தெரியணும், காஸ்போர்ட் பாஹின். ஓகேவா? காஸ்போர்ட் பாஹின் எந்த வருஷம்? 1623லயே அறிமுகப்படுத்தியிருப்பார். பட் ஆனா இதை நவீனமயமாக்கி நவீன வகைப்பாட்டியலின் தந்தை என்ற பெயரோடு வந்தவர் வந்து பாத்தீங்கன்னா கரோலஸ் லினேயஸ் அவர்கள். சரிங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து 8, பொறுத்துக. சட்டப்பிரிவுகளை கொடுத்து அதை வந்து பொறுத்துன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. சட்டப்பிரிவு 123 எதோட பொருத்தப்படுதுன்னா குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டத்துக்கு வந்து பொருத்தப்படுது. 2, சட்டப்பிரிவு 169 எதுனா மாநில சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம். இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரவை கொண்ட மாநிலங்கள் வந்து மொத்தமா பாத்தீங்கன்னா 6 இருக்கும். கும்பேட் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்கட்டே சொல்லியிருப்பேன், KUMBAT. சரிங்களா? கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா இப்படி சொல்லியிருப்பேன். சோ இந்த மாதிரி வந்து வரும்போது அந்த மாநிலத்தில் உள்ள சட்டமேலையை உருவாக்கலாம், சட்ட மேலவையை. இல்லைன்னா என்ன பண்ணலாம், நீக்கம் பண்ணலாம். நம்மளுடைய தமிழகத்துல எம்ஜிஆர் காலத்துல வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீக்கப்பட்டிருக்கும். சோ 3. அடுத்தது சட்டப்பேரவை 213 எதுக்குன்னா ஆளுநருடைய அவசர சட்டம். 4. சட்டப்பேரவை 148 எதுக்குன்னா 1. சரிங்களா? 2341 அப்படின்னு சொல்லக்கூடிய சி ஆப்ஷன் வந்து சரியா இருக்கும். சரிங்களா? எட்டாவது கேள்விக்கு ஆன்சர் சி. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, அமீபா. அமீபா இதுவும் பொறுத்துக்கு தானே. அமீபா வந்து பாத்தீங்கன்னா எது கூட வரும் அப்படின்னா போலிக்கால்களை உடையது. அமீபா வந்து போலிக்கால்கள், அமீபாவுடைய உருவத்தையே பார்க்கும்போதே வரையும் போதே போலிக்கால்கள் தான். பராமிசியம் வந்து குறு இழைகளை கொண்டது. யூக்ளினா வந்து கச இழைகளை கொண்டது. மீன் வந்து துடுப்புகள், மீனுக்கு துடுப்பு தான் இருக்கும். சரிங்களா? 3142 சொல்லக்கூடிய சி ஆப்ஷன் தான் சரியா இருக்கும். அடுத்தது 10வது கேள்வி, புதிய பரிந்துரை 2025 அடிப்படையில் ஜிஎஸ்டியினுடைய அதிகபட்ச வரி எவ்வளவு சதவீதம் சொல்லிட்டு கேக்குறாங்க. ஜிஎஸ்டி பிரிக்கும் போது ஃபர்ஸ்ட் 0% அது கணக்கே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது 5, அடுத்தது 12, அடுத்தது 28, சாரி 18, 28. சரிங்களா? நான் எழுதுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப தற்காலிக ஜிஎஸ்டி கவுன்சில், அதாவது 2025 பரிந்துரையில இந்த ரெண்டு டாக்ஸ் ஸ்லாப்ஸையும் என்ன பண்ணிட்டாங்க, நீக்கிட்டாங்க. இதை நீக்கிதான் இதை கம்பைன் பண்ணி எத்தனை டாக்ஸ் ஆக்குனாங்க, 40%. 20 28 12 கூட்டினா எவ்வளவு, 40. இது வந்து ஒரு குறிப்பிட்ட 7 பொருட்களின் மீது மட்டும்தான் இந்த வரியை விதிப்பாங்க.
7 பொருட்களின் மீது மட்டும்தான். அப்போ அது வந்து அந்த 7 பொருட்களுக்கு டிஃபால்ட்டா செட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை தள்ளி எடுத்துட்டாங்க. பட் இப்ப இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய டாக்ஸ் ரேஞ்சஸ்ல எது ஹையஸ்ட் வேல்யூனா 18%. அப்ப ஆன்சர் பி 18. சரிங்களா? 11வது கேள்வி, 14 வங்கிகள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது எப்பனா 1980ஆமா? இல்ல, 1969. யாருடைய தலைமையின் கீழ்? இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த தலைமையின் அப்போ 1969 தான் 14 வங்கிகள் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுச்சு. ஆர்பிஐ நாட்டுடைமை ஆக்கப்பட்டது வந்து 1949 என்பது மிக மிக சரியான ஒரு விஷயம். ஏன்னா நேஷனலைஸ், அதாவது ஆர்பிஐ வந்து அதனுடைய தலைமையிடத்தை முதல்ல கொல்கத்தால இருந்து அதுக்கப்புறமா மும்பைக்கு மாத்திருப்பாங்க 1937. 1949 வந்து என்ன பண்ணிருப்பாங்க பாத்தீங்கன்னா அதை நாட்டுடைமையா ஆக்கியிருப்பாங்க. சோ இரண்டு கூற்றுகள்ல இரண்டாவது கூற்று மட்டும் சரி, வாக்கியம் 2 மட்டும் சரி. சரிங்களா? அடுத்தது 12வது கேள்வி, எந்த துறை வேலை பாதுகாப்பு மற்றும் அதிக ஊதியத்தை வழங்குகிறது என்றாலே ஒழுங்கமைக்கப்பட்ட துறை தான். சரிங்களா? எது? ஒழுங்கமைக்கப்பட்ட துறை. இதுல இருந்து ஒரு 3 புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து ரீசெண்டா கேட்டுட்டே இருக்காங்க. அது என்னன்றதை சொல்றேன். பணியிடங்களில் எந்த இடத்துல இருந்து வேலை செய்யணும்? பணியிடங்கள்ல இப்பதான் நான் சொன்னேன்ல, பணியிடங்கள்ல வேலை செய்வதற்கான வயது வரம்புகளை அவர்கள் சூஸ் பண்றது வந்து 15ல இருந்து 60. இன்னொன்னு, மிகப்பெரிய வேலை வாய்ப்பு துறை எதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மிகப்பெரிய வேலை வாய்ப்பு துறை எதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த மிகப்பெரிய வேலை வாய்ப்பு துறை எதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய முதன்மை துறை தான். சரிங்களா? முதன்மை துறை இதுதான் மிகப்பெரிய வேலை வாய்ப்பு துறை. அப்ப வேலைகளுக்கான பணியிடங்களுக்கான வயது வரம்பு வந்து 15ல இருந்து 60. மிகப்பெரிய வேலை வாய்ப்பு துறை வந்து முதன்மை துறை. அப்போ பின்னாடி ஒரு 4 விஷயத்தை கேட்டு இந்த 4த்துல எது வந்து முதன்மை துறையில் இல்லைன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னென்னன்றதை எழுதி போடுற பாருங்க. சுரங்க தொழில், இதெல்லாம் புக் பேக் கொஸ்டினே. சுரங்க தொழில், உற்பத்தி, வேளாண்மை, இன்னொன்னு வந்து மீன் பிடித்தல், மீன் பிடித்தொழில். சரிங்களா? மீன் பிடித்தொழில். சரிங்களா? இதுல எது வந்து எதுல இல்லைன்னு கேக்குறாங்க. முதன்மை துறையில இல்லைன்னு கேக்குறாங்க. உற்பத்தி தான் முதன்மை துறையில இல்ல. ஓகேவா? ஒரு கொஸ்டின்ல ஒரு சில டேட்டா சொல்லணும்னு நினைச்சு சொல்லிட்டேன். அடுத்து 13, ஒரு ஒளியாண்டினுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. 9.46 into 10 to the power of 15, 9.46 into 10 to the power of 15 meter. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் 14, ஒரு கூற்று மற்றும் காரணம் இருக்கு. கோடை காலங்களில் கருப்பு நிற ஆடைகளை அணிய வேண்டும், ஏனென்றால் கருப்பு நிற ஆடை வெப்பத்தை ஏற்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கருப்பு நிற ஆடை தான் வெப்பத்தை ஏற்குது இல்ல, அப்புறம் எதுக்கு அது கோடை காலத்துல போட்டுக்கிட்டு? அப்ப இன்னுமே வெப்பமாயிட்டு நான் தலை சூடாகி பித்த மண்டைக்கேறி சாவா? கிடையாது. அப்போ கோடை காலங்களில் கருப்பு நிற ஆடைகளை பிரெஃபர் பண்ணல, என்ன ஆடைகளை பிரெஃபர் பண்றாங்க? வெண்மை நிற ஆடைகளை தான் பிரெஃபர் பண்றாங்க. அப்ப முதல் கூற்று சரி, சாரி கூற்று தவறு, காரணம் சரி. அப்ப கூற்று தவறு காரணம் சரி என்பதுதான் சரியான பதில். சரிங்களா? அடுத்தது 15வது கேள்வி, சின்னூக் எனும் தலைக்காற்று எந்த நாட்டுடன் தொடர்புடையதுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சின்னூக் அப்படின்னாலே, சின்னூக்னாலே வடையை சின்னதா போடுவீங்க. அப்ப வட அமெரிக்கா, அமெரிக்கா நீங்க கொடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸாக்டா சொல்ல போனா வட அமெரிக்கா. வட அமெரிக்கால எந்த மலைத்தொடர்லனா ராக்கி மலைத்தொடர்ல தான் இந்த சின்னூக் நிலக்காற்று தொடர்புடையது. சரிங்களா? சின்னூக் நிலக்காற்று. அப்ப இத்தாலியில அப்படின்னா போரா, தாலி கட்டி போறா அப்படின்னு சொல்லுவாங்களா, இத்தாலி போறா. இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா லூ தலக்காற்று. சரிங்களா? பிரான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிராங்கா பேசினா மிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மிஸ்ட்ரல். ஓகேங்களா? மிஸ்ட்ரல், பிராங்கா பேசினா மிஸ்ட்ரல்னு சொல்லுவாங்க. அப்போ வேற சில இதுவும் இருக்குல்ல, என்னது? சிராக்கோ. சிராக்கோன்ற தலக்காற்று எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. சிராக்கோன்ற தலைக்காற்று எங்க இருக்கு? ஆப்பிரிக்கா. வேற ஒண்ணு இருக்கு, பான் காற்று. பான் காற்று வந்து ஐரோப்பா. பான் காற்று வந்து ஐரோப்பா, யூரோப்புன்னு சொல்லுவாங்க. எங்க அப்படின்னா ஆல்ப்ஸ் மலைத்தொடர்ல, ஆல்ப்ஸ். சரிங்களா? சோ இதெல்லாம் அந்த தலைக்காற்றுகளை வச்சு சொல்லக்கூடிய டேட்டாஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிவிஷன் ஆச்சா? அடுத்து 16, உலகின் மிகப்பெரிய நன்னீர் எது எதுன்னு கேக்குறாங்க. ஆப்வியஸ்லி சுப்பீரியர் ஏரி தான். எங்க இருக்குன்னா அதே மாதிரி வட அமெரிக்கால தான். எப்படி அந்த இடத்துல வந்துச்சோ அதே மாதிரி இதுவும் வட அமெரிக்கால தான் இருக்கு. அமெரிக்கா மற்றும் கனடா சந்திக்கக்கூடிய பகுதிகள் இருக்கும் அந்த சுப்பீரியர் ஏரி. விக்டோரியா ஏரி எங்க இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது விக்டோரியா ஏரி வந்து ஆப்பிரிக்கால இருக்கு. நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ்ல கேட்டிருக்கேன், சாம்பார் ஏரி எங்க இருக்குன்னா இந்தியாவில் உள்ள ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கு. சோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓகேவா? அப்ப உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எதுன்னு கேட்டாங்கன்னா சுப்பீரியர் ஏரி பரப்பளவு விகிதத்துல. இதே கொள்ளளவு கன அளவுன்னு சொல்லக்கூடிய வால்யூம் பேஸ்ட்ல எது வந்து உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரின்னு கேட்டாங்கன்னா பைக்கால் ஏரின்னு சொல்லுவாங்க. அந்த பைக்கால் ஏரி ரஷ்யால இருக்கு. எங்க இருக்கு? ரஷ்யால இருக்கு. சரிங்களா? அடுத்தது 17 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், மலாலா என்பவர் யாருன்னா பெண் கல்விக்காக போராடிய ஒரு நபர். 2014ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை யாருடன் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க? அமைதிக்கான நோபல் பரிசை வந்து நம்ம கைலாஷ் சத்யார்த்தி அவர்கள், இந்தியாவை சேர்ந்த கைலாஷ் சத்யார்த்தியோட வந்து ஷேர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது 18, தவறான ஒன்றை தேர்வு செய்க. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9 அன்று நடைபெற்றது என்பது சரி. சரிங்களா? ஆமா. இந்திய அரசியல் நிர்ணய சபையில் மொத்தம் 389 உறுப்பினர்கள் இருந்தாங்க. லேட்டர் 299 மாறினாங்க, அது வேணாம். ஆனா ஃபர்ஸ்ட் 389 இருந்தாங்க. அதுல 15 பேர் யாரு? பெண்கள். சரிதான். அப்ப இதுவும் சரிதான். அடுத்தது இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். ஆமா, முதல் முதல்ல சச்சிதானந்த சின்ஹா தான் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் தான் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் தலைவரா வந்தாரு. வரைவு குழுவின் தலைவர் தான் யாரு? அம்பேத்கர் அவர்கள். சோ அப்ப ரெண்டாவதா கொடுத்திருக்கக்கூடிய இந்திய நிர்ணய சபையின் கடைசி கூட்டம் 1950 ஜனவரி 24 அன்று நடைபெற்றது. இதுதான் வந்து தவறு. சோ அதனால அதான் விடை. ஜனவரி 24ல நடைபெற்றது. 1950 ஜனவரி 24ல நடைபெற்றது. சோ ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதாமா? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அதுலதான் கடைசியா வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா கையெழுத்து போட்டிருப்பாங்க அரசியலமைப்பு பிரதிகள். That means 1950 ஜனவரி 26ல அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரப்போகுது. அப்படி வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த ஹிந்தி பிரிண்ட்லயும் இங்கிலீஷ் பிரிண்ட்லயும் கையெழுத்து போட்டாங்க, அவ்வளவுதான். சரியா? 19வது கேள்வி, ஆந்த்ராக்ஸ் நோயை குணப்படுத்த பயன்படும் மருந்து எதுன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. பெனிசிலின். ஆந்த்ராக்ஸ் நோயை குணப்படுத்த பயன்படுத்தக்கூடிய மருந்து எது? பெனிசிலின். ஓகேவா? போட்டாச்சு. அடுத்து 20, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எது? உலகின் மிக நீளமான நதி நைல் நதி ஆகும். சரி. இந்தியாவின் மிக நீளமான நதி காவேரி கிடையாது, என்னமா? கங்கை. சரியா? ரெண்டுத்துக்கும் அந்த கிலோமீட்டர் எதுலாமா? இது 25 25 கிலோமீட்டர்.
சோ ஈஸியா ஞாபகம் வச்சுப்பீங்க. ஆனா இது 66 50 கிலோமீட்டர். சரிங்களா? சோ இன்னொன்னு சொல்லணும் சொன்னேன், நைல் நதி நன்கொடை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எந்த நாடு வந்து நைல் நதியின் நன்கொடை? எகிப்து நாடு. அது சொல்லிடுவீங்கல்ல டக்குன்னு. ஓகே, அடுத்தது 21, தென்மேற்கு பருவக்காற்றின் போது தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகள் நல்ல மழைப்பொழிவை பெறும்னா ஏமா தென்மேற்குன்னும் போது இந்த பக்கம் வரும். அப்ப கேரளால அதிகமான மழைப்பொழிவை பெறும். கேரளாவை ஒட்டியுள்ள கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய பகுதிகள் தான் நிறைய மழைப்பொழிவு பெறுமே தவிர கிழக்கு பெறாது. அப்ப இது தப்பு, மேற்கு பகுதிகள் தான் பெறும். சரிங்களா? வடகிழக்கு பருவக்காற்றின் போது கடலோர பகுதிகளை விட தமிழ்நாட்டின் மேற்கு பகுதி நல்ல மழை பெறும். ஏன்டா வடகிழக்கு பருவ வச்சு விளாசுதே, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களே உஷாரா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. கீழே தூத்துக்குடி எல்லாம் உஷாரா இருங்கன்னு சொல்றாங்க. கேரளம் வடகிழக்கு பருவமழை. அப்ப கடலோர பகுதிகள் தான் அதிக அளவுல மழை பெறும். அதை விட மேற்கு பகுதியா பண்ணோம் கிடையாது. அப்ப கடலோர பகுதிகள் தான். அப்ப இரண்டு கூற்றுமே தவறு. சரிங்களா? 1 2 ரெண்டுமே தவறு. 21 முடிஞ்சிச்சு. 22, ஒரு நபர் துணி துவைத்தல், சமைத்தல், குளித்தல் போன்றவற்றுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் நீர் தேவைப்படுகிறதுனா 135 லிட்டர். ஒரு நாளைக்கு என்ன பண்றாங்க? 135 லிட்டர் நீரை வந்து செலவு பண்றாங்க. அடுத்து பொருத்துகளை பட்டாசு தொழில் கொடுத்துருக்காங்க. பட்டாசு தொழில்னாலே யாரு கூட பொருத்துவீங்க? சிவகாசி தான். தோல் தொழில் வந்து ஆம்பூர். காகித தொழிற்சாலை வந்து கரூர் நினைக்கிறேன். சிமெண்ட் தான் அரியலூர். சரிங்களா? 1 3 4 2 1. Answer option A, 3 4 2 1. Okay, 24, 1 litre கடல் நீரில் கரைந்துள்ள உப்புகளின் எண்ணிக்கை என்ன? கடல் நீர்ல என்ன உப்பு இருக்கும்? சாதாரணமா வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோடியம் குளோரைட் தான், NaCl தான் இருக்கும். 35 கிராம் இருக்குமா? 35% இருக்குமா? அதனால 35 கிராம். ஓகே, 25 பொறுத்துக. எலுமிச்சை, எலுமிச்சைனாலே சிட்ரஸ்னு வரணும். சோ சிட்ரஸ் உருண்டிஃபோலியா அருண்டிஃபோலியா 4. வேப்ப மரம்னாலே இண்டிகா வரணும். அசாடிரெக்டா இண்டிகா, டேமரின்டேட்டா இண்டிகா வந்து புளிய மரம் வந்துரும்ல 3. தவளை வந்து ராணா எக்ஸா டாக்டைலா. ஓகேவா? போனிக்ஸ் ஸ்டைலிஃபெரா அது வந்து இதுக்கு வரும் 1 2. அப்ப 4 3 2 1 4 3 2 1 ஆன்சர் ஆப்ஷன் பாம்பே. ஓகேவா? டக்கு டக்குன்னு பொறுத்துற மாதிரி தான் இருக்குல்ல. தவறான இணையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உடற்குழி அற்றவை 26ல இது நான் பார்த்திருக்கேன், நான் சொல்லணுமேன்ட்டு பாத்துக்கிறேன். உடற்குழி அற்றவை வந்து நாடா புழுக்கள் தான். பொய்யான உடற்குழி வந்து உருளைப்பழங்கள், உண்மையா உருளை புழு தான். உண்மையான உடற்குழி வந்து மண் புழு. ஆனா இந்த ஆர சமச்சீர் கொண்ட விலங்குகள் சொல்றாங்கல்ல, அது தவளை கிடையாது, முத்தோலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? முத்தோலிகள். அந்த முத்தோலிகள் அப்படின்னா நம்ம என்னென்னலாம் சொல்லலாம்னா நட்சத்திர மீனை சொல்லலாம். சரிங்களா? நட்சத்திர மீன். இன்னொன்னு வந்து ஜெல்லி மீன் சொல்லலாம், ஹைட்ரா. இதெல்லாம் உதாரணத்துக்கு சொல்லலாம். சரிங்களா? தவளை வராது. சரியா? சோ இந்த கொஸ்டினுடைய ஆன்சர்ல எது தவறானதுன்னு பாத்தீங்கன்னா ஆர சமச்சீர் கொண்ட விலங்குகள் வந்து முத்தோலிகள். சரியா? தவளை கிடையாது. அடுத்தது 27, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடுன்னு சொல்றாங்க. அணுமின் நிலையம் மற்றும் அது அமைக்கப்பட்டுள்ள மாநிலங்கள். தாராபூர் மகாராஷ்டிரத்துல இருக்கு. இது இந்தியாவிலேயே முதல் முதல் அணுமின் நிலையம் அதுதான். நரோரா வந்து உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. கல்பாக்கமும் சரி கூடங்குளமும் சரி தமிழகத்துல தான் இருக்கும். கைகா வந்து கேரளாவில இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கைகா எங்கம்மா இருக்கு? கர்நாடகம்ல இருக்கு. கைகா எங்க இருக்கு? கர்நாடகம்ல இருக்கு. நீண்ட நாட்கள் ரிப்பேர் ஆகாம ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அணுமின் நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். 27.
அக்பரின் வருவாய் அமைச்சர் யாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தான்சேன் வந்து இசை கலைஞர். அக்பர் அவையில இருந்த ஒரு இசை கலைஞர் தான் வந்து தான்சேன். இந்துஸ்தானி இசையில ஃபேமஸ், இந்துஸ்தானி இசையில ஃபேமஸ். பீர்பால் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அமைச்சர். சரிங்களா? அபுல் பாசல் யாருன்னா வரலாற்று ஆசிரியர். சோ நூல் எழுதியிருப்பாங்கல்ல, வரலாற்று ஆசிரியர் இவங்கெல்லாம். அப்ப ராஜா தோடர்மால் இவர் தான் அக்பரினுடைய வருவாய் அமைச்சர். நிதி அமைச்சர்னு கேட்கலாம், திவான்னு கேட்கலாம். எப்படி கேட்டாலும் அது ராஜா தோடர்மால் தான். வேற நிதி அமைச்சர்னு கேட்கலாம், திவான் அப்படின்லாம் கேட்கலாம். எப்படி கேட்டாலும் அது யாரு? ராஜா தோடர்மால் அப்படின்னு சொல்லுங்க. 29, பூர்ண சுயராஜ்ய தீர்மானம் எங்கு நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது? அட்லி நேரு தலைமை தாங்கிய ஒரு காங்கிரஸ் மாநாட்டுல தான் நிறைவேற்றப்பட்டிருக்கும். 1929ல தான் அந்த காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கும். எங்க நடந்திருக்கும்னா லாகூர்ல நடந்திருக்கும். அப்ப லாகூர்ல நடந்த 1929ல நடந்த பூர்ண சுயராஜ்ய தீர்மானம் வந்து அங்குதான் வந்து என்ன நடந்துச்சு, நிறைவேற்றப்பட்டது. அதுக்கப்புறமா தான் 30ல அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க ஜனவரி 26ல. சரிங்களா? அடுத்து ஐநாவின் சாம்பியன்ஸ் ஆஃப் the earth என்ற விருதை வென்றவர் யார்? கரண்ட் அஃபேர்ஸ் மா. சாம்பியன்ஸ் ஆஃப் the earth இது ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ்ல சொன்னேன், எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வரலங்க. ஆனா எர்த்னு ஏதோ பூமியை பத்தி ஒண்ணு வரும், அவர் வாங்கின விருதை சொல்லுங்கன்னு சொன்ன மாதவ் காட்கில். இவர் தான் வாக் அப் த ஹில் என்ற புத்தகத்தையும் எழுதியவர் மாதவ் காட்கில். நேத்து பார்த்திருப்பீங்க கரண்ட் அஃபேர்ஸ்ல. சரிங்களா? தினேஷ் மகேஸ்வரி யாரு? சட்ட ஆணையத்தினுடைய தலைவர். வெங்கடாச்சலபதி யாரு? திருநெல்வேலி எழுச்சியும் 1908 என்ற புத்தகத்தை எழுதியவர். சஞ்சய் மல்ஹோத்ரா யாரு? RBI ஆளுநர். சரிங்களா? அடுத்தது வெண்ணி. வெண்ணி என்றாலே கரிகாலனுடைய நடந்த போர், வெற்றி பெற்ற போர் 3. கலிங்கம் என்றாலே அசோகன் 1. பானிபட் என்றாலே பாபர் இப்ராஹிம் லோடிக்கு நடந்த போர், பாபர் வெற்றி பெற்றது. தலையலங்காரம் என்றால் நெடுஞ்செழியன், பாண்டியன் நெடுஞ்செழியன் 2. 3 1 4 2 answer option A. சரிங்களா? போர்களை பார்த்து வச்சுக்கோங்க. பானிபட் போர் எப்பப்பெல்லாம் நடந்ததெல்லாம். அடுத்து 32வது கேள்வி எம்டிஓ 32 இங்க இருக்கு, ஒரு ஸ்லைடு எம்டி ஆயிட்டு இருக்கு. சரி, வாக்கியம் 1, டிசம்பர் மாதம் கடைசி வாரம் குரல் வாரம் என்றும் மேலும் திருவள்ளுவரின் சிலையை பேரறிவின் சிலை என்றும் முதல்வர் அறிவித்தார். சரி, இங்க பேரறிவுன்னு கொடுத்தாலும் ஓகேமா, இல்ல மெய்யறிவு, ரெண்டுத்துல எது கொடுத்தாலும் ஓகே தான் நான் சொல்லிடுறேன். மெய்யறிவின் சிலை. சரிங்களா? அடுத்து ரதபானி புலிகள் காப்பகம் மற்றும் மாதவ புலிகள் காப்பகம் மத்திய பிரதேசத்துல உள்ளது. சரி, ஏன்னா மொத்தமா 58 புலிகள் காப்பகம் இருக்கு. அந்த 58 புலிகள் காப்பகங்கள்ல ரீசெண்டா அறிவிக்கப்பட்ட ரதபானி மற்றும் மாதவ புலிகள் காப்பகம் மத்திய பிரதேசத்துல தான் இருக்கு. சோ வாக்கியம் 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி. சரிங்களா? 33, அல்ட்ராசோனோகிராபி என்ற கருவி மருத்துவத்துறையில் பயன்படுகிறது என்பது மிக மிக சரி. அல்ட்ராசோனோகிராபி என்பது மருத்துவத்துறையில் பயன்படுகிறது. சரி. இது எதிரொலிக்கும் தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது, இதுவும் சரி. எதிரொலிக்கும்னா எக்கோ ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, எக்கோ ரிஃப்ளெக்ஷன் பிரின்சிபல் தான் யூஸ் பண்ணுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. சோ ரெண்டுமே சரிமா, 1 2 ரெண்டுமே சரி.
ஓகேவா? அடுத்து 34, கேலன் அவுன்ஸ் போன்றவை எதன் பருமனை அளக்கும் வேறு சில அலகுகள். சோ திடத்தை ஒரு பொருள் அளக்கலாம், திரவத்தை ஒரு பொருள் அளக்கலாம். இந்த கேலன் அவுன்ஸ், அவுன்ஸ்னா இவ்வளவு அவுன்ஸ் தண்ணி கொடுத்தீங்களா, இவ்வளவு அவுன்ஸ் மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப திரவத்தை அளக்கக்கூடிய ஒரு இதுதான். இதே திண்மத்தை அளக்கக்கூடியதுன்னா கிலோகிராம் எல்லாம் தெரியும்ல, டன் எல்லாம் தெரியும்ல, குவிண்டால் கூட. ஓகேவா? குவிண்டால். அப்ப ஒரு குவிண்டால் என்பது எத்தனை கிலோனா 100 கிலோ சமம் தான் ஒரு குவிண்டால். 1000 கிலோவா இருந்தா ஒரு டன்னு, 1000 கிலோவா இருந்தா ஒரு டன். ஓகேவா? 35, கீழ்வருவனவற்றுள் எது பிரதிநிதித்துவ மக்களாட்சியை செயல்படுத்தும் நாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பிரதிநிதித்துவம்னாலே நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி இவங்கெல்லாம் தான் பிரதிநிதித்துவ ஆட்சியாளர்கள். அப்ப நான் ஒருத்தனுக்கு ஓட்டு போட்டு அவன் என் சார்பில் போய் நாடாளுமன்றத்திலயோ அல்லது சட்டமன்றத்திலயோ பேசுவான்னு நம்பி அனுப்புறேன்ல, அதுதான் பிரதிநிதித்துவ மக்களாட்சி. பேசுறாங்க பேசல, அவங்க அவங்களே வெட்டி மாண்டுக்கிறானுங்க, அது வேற கதை. ஆனா இதை இந்தியா செயல்படுத்துது, பிரதிநிதித்துவ மக்களாட்சி தான் செயல்படுத்துது. ஆனா இவங்க நாடு இல்லைன்னு கேட்டிருக்காங்க. அப்ப எந்த நாடுனா சுவிட்சர்லாந்து. ஏன்னா சுவிட்சர்லாந்துல இன்றளவும் உலகத்திலேயே ஒரே ஒரு நாடு இந்த நேரடி மக்களாட்சியை நடத்திக்கிட்டு இருக்குன்னா அது சுவிட்சர்லாந்து தான். சுவிட்சர்லாந்து தான். ஆரம்பத்துல நிறைய நாடுகள் நேரடி மக்களாட்சியை நடத்திட்டு இருந்துச்சு. ஆனா மக்கள் தொகையினுடைய பெருக்கத்தின் காரணமாக இந்த நேரடி மக்களாட்சி வந்து வாய்ப்பு இருக்குமா, நடத்த முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில எல்லா நாடுகளும் அதை கைவிட ஆரம்பிச்சிச்சு. ஆனா இந்த சுவிட்சர்லாந்து இன்னுமே நடத்திக்கிட்டு இருக்கு. அப்ப இந்தியாவில் இல்ல, உலகத்திலேயே ஒரே ஒரு நாடு நேரடி மக்களாட்சியை நடத்திட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்கும்னா அது சுவிட்சர்லாந்து. சரிங்களா? அவங்கதான் பிரதிநிதித்துவ மக்களாட்சியை செயல்படுத்தாத நாடு. தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க. இடிமின்னல் நிலம் பூட்டான், சல்மா அணை ஆப்கானிஸ்தான்ல இருக்கு, பராக ஒப்பந்தம் வங்காளத்தோட தான், வங்காளதேசத்தோட தான் நடந்தது. சபஹர் துறைமுகம் வந்து ஈராக் கிடையாது, ஈரான். சபகர் துறைமுகம் ஈரான். அதனால இதுதான் தவறு, அதனால அதுதான் விடை டி. ஓகேவா? 37, உரிமையியல் நடைமுறை சட்டம், குற்றவியல் நடைமுறை தண்டனை சட்டம் ஞாபகம் வச்சுக்க சொல்றாங்க. பார்க்கலாம் ஆன்சர்ஸ் என்னன்னுட்டு. ஓகேவா? கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம். நான் பார்த்துட்டேன், எனக்கு டக்கு மறந்துடுது. 4 3 2 1. ஆக்சுவலா உரிமையியல் நடைமுறை சட்டம் வந்து 4 1859, இந்திய தண்டனை சட்டம் வந்து 1860, குற்றவியல் நடைமுறை சட்டம் வந்து 1861, இந்திய அரசு சட்டம் வந்து 1. ஓகேவா? 4 3 2 1. எனக்கு இது நல்லா ஞாபகம் இருந்துச்சு, 1935. அதை வச்சிருந்தா கூட ஒரு பொருத்துகளை பொருத்தி இருக்கலாம் போல இருக்கு கரெக்டா. சரிங்களா? அடுத்து 38, நவாப்கஞ்சி பறவைகள் சரணாலயம் எங்க இருக்குன்னா உத்தரப்பிரதேசத்துல இருக்குமா. அப்ப சலீம் அலி பறவைகள் சரணாலயம் எங்க இருக்கு? சலீம் அலி பறவைகள் சரணாலயம் எங்க இருக்குன்னா கோவா. சலீம் அலி பறவைகள் சரணாலயம் எங்க இருக்கு? கோவால இருக்கு. சோ பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது 39, தவறான கூற்றை தேர்ந்தெடு. புவிக்கு அருகில் உள்ள நட்சத்திரம் சூரியன். சரி. சூரியனை போன்ற ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் உடைய கோள் வியாழன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்மா. சூரியனை போன்ற ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியத்தை உடைய கோள் வந்து வியாழன் சொல்றாங்க. சரி. புவி சூரியன் இடையேயான தொலைவு எப்போதும் நிலையாக உள்ளதுன்னு சொல்றாங்க. அது தவறு. புவிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தூரம் வந்து எப்பவுமே நிலையா இருக்காது. ஏன்னா புவி வந்து ஒரு நீள்வட்ட பாதையில சுழலக்கூடியது. அதனால சூரியன் ஒரே இடத்துலதான் நிற்கும். ஒரு முறை கிட்ட இருக்கும், ஒரு முறை தூரமா இருக்கும். அப்ப சூரியன் அண்மை நிலை, சூரியன் சேய்மை நிலைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எப்ப வந்து சூரியன் கிட்ட வந்து பூமி போகும்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பூமிக்கு கிட்ட சூரியன் எப்ப வரப்போகுது அப்படின்னா ஜனவரி 3ஆம் தேதி வரும். இதே ஜூலை 4ஆம் தேதி சூரியனும் பூமியும் ரொம்ப தொலைவுல போயிடும். அப்போ பூமிக்கும் சூரியனுக்கும் இடையேயான தொலைவு அதிகரிக்கும் நாள் வந்து ஜூலை 4. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையேயான தொலைவு வந்து குறைவாகும் நாள் வந்து ஜனவரி 3. அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க பார்த்துட்டு. அப்ப அதுதான் தப்பு. அடுத்து தவறான கூற்றை 1857 பெரும் புரட்சியின் உடனடி காரணம் புதிய என்ஃபீல்டு ரக துப்பாக்கி. சரி, புதிய என்ஃபீல்டு ரக துப்பாக்கி வந்தது காரணமாக ஒரு பெரும் புரட்சி வெடித்தது. புரட்சியில் டெல்லியில் உள்ள புரட்சியை வழிநடத்தியவர் இரண்டாம் பகதூர் ஷா. சரி, ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு இடத்துல பங்கேற்றாங்க. அதுல இரண்டாம் டெல்லி பகதூர் ஷா தான் டெல்லி இது. புரட்சிக்கு பின் விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கையை கானிங் பிரபு டெல்லியில் வாசித்தார். முதல் வைஸ்ராய் அரச பிரதிநிதி கானிங் பிரபு. இது ரொம்ப ரொம்ப சரி. ஆனா இதுல பார்க்கும்போது படிக்கும் போது சரியா இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஆனா அந்த புரட்சிக்கு பின் விக்டோரியா மகாராணியினுடைய பேரறிக்கை, அவங்க ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்களா, அதை கானிங் பிரபு டெல்லியில வாசிக்கல. எங்க வாசிச்சார்? அகமதாபாத்ல வாசிச்சார். அகமதாபாத். அப்ப தவறானது இது சி. ஓகேவா? அடுத்து 41 1920 மெட்ராஸ் சட்டமன்ற தேர்தலில் வென்று சுப்ராயலு நீதி கட்சியினுடைய முதல்வரானார். சரி, நீதி கட்சியினுடைய முதல் தலைவர் பிடி தியாகராய செட்டியார். அடுத்தது 1937 மெட்ராஸ் சட்டமன்ற தேர்தலில் வென்று மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் அவையை அமைச்சரவை ராஜாஜி அமைத்தார். சோ கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி. 41 ரெண்டுமே சரி. ஆமா. அடுத்து முட்டையிடும் பாலூட்டி எதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. முட்டையிடும் பாலூட்டி வந்து பிளாட்டிபஸ்மா. ஓகேவா? பிளாட்டிபஸ். இன்னொன்னு வந்து எச்சட்னான்னு ஒண்ணு இருக்கு. எச்சட்னா இதுவும் ஒரு பாலூட்டி இனம் தான். இது முல்லம், அது என்னது, முள்ளு முள்ளா இருக்குமே, முள்ளம்பன்றி, அது மாதிரி இருக்கும். பிளாட்டிபஸ்ன்றது வாத்தலகி, வாத்து மாதிரியே இருக்கும், வாத்தலகி. சரியா? அடுத்து 43 கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எது? அரிஸ்டாட்டில் விலங்குகளை ரத்தமுடைய விலங்குகள் மற்றும் ரத்த அற்ற விலங்குகள் என பிரித்தார். ஆமா, அதனாலதான் அரிஸ்டாட்டில வந்து விலங்குகளின் தந்தைனே சொல்லுவாங்க. அரிஸ்டாட்டில வந்து விலங்குகளின் தந்தைன்னு சொல்லுவாங்க. மேலும் அரிஸ்டாட்டில் தான் விலங்குகளை மூன்று வகையாக பிரித்தார்: நீந்துபவை, நடப்பவை, பறப்பவை அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? லின்னேயஸ் வகைப்பாட்டின் படிநிலைகளை அறிமுகப்படுத்தினார். இதுவும் சரிதான். ஏன்னா 5 வகையான படிநிலைகளை அறிமுகப்படுத்தியிருப்பார். சோ 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி. 44 சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையம் அகமதாபாத் குஜராத்ல உள்ளது. நேத்து தான் கரண்ட் அஃபேர்ஸ்ல படிச்சிருப்பீங்க. ஆமா, அங்கதான் இருக்கு. ஆபரேஷன் திரைநீக்கு என்பது தமிழக காவல்துறையால் சைபர் குற்றவாளிகளுக்கு எதிராக நடைபெற்ற நடவடிக்கையின் பெயராகும். நேத்து நான் சொல்லியிருப்பேன் ஆபரேஷன் திரைநீக்கு, ஆபரேஷன் ஹைட்ரா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு வந்து 1930 என்பது அந்த இதுக்கானது அவசர உதவி எண், சைபர் குற்றங்களுக்கு எதிரான அவசர உதவி எண். அப்ப வாக்கியம் 1ம் சரி 2ம் சரி. ஏ. The last question 45 Shiv Nadar என்பவர் யார் அப்படின்னா அவருடைய HCL குழுமத்தினுடைய தலைவர். சரிங்களா? HCL குழுமத்தினுடைய தலைவர். இந்தியாவின் தலைமை நீதிபதி யாருன்னு கேட்டாங்கன்னா BR கவாயின்னு சொல்லுவாங்க. ரயில்வே அமைச்சர் யாருன்னு கேட்டாங்கன்னா அஸ்வினி வைஷ்ணவ்னு சொல்லுவாங்க. அடுத்து பொருளாதார ஆலோசகர் யாருன்னு கேட்டாங்கன்னா அனந்த நாகேஸ்வரன் சொல்லுவாங்க. சரியா? இதுல ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ படிச்சிருப்பீங்க, நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. சோ இதே மாதிரி எல்லா வீடியோத்துக்கும் சப்போர்ட் பண்ணி பாருங்க. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.